உங்களது வீட்டை விட்டு வெளியே சென்று உங்களது முஸ்லிம் சகோதர சகோதரிகளை தனித்தனியாக சந்தித்து கையிலே ஒரு பேப்பர் வைத்துக் கொண்டு குர்ஆனில் எத்தனை சூரா இருக்கிறது என்று ஒரு கேள்வி கேளுங்கள். மக்கி சூரா மதனி சூரா என்றால் என்ன என்று இரண்டாவது கேள்வி கேளுங்கள். மூன்றாவது கேள்வி, குர்ஆன் மக்காவில் இறக்கப்பட்டதா மதீனாவில் இறக்கப்பட்டதா இப்படி ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். குர்ஆன் எத்தனை ஆண்டுகளிலே இறக்கப்பட்டது என்று அடுத்த நான்காவது கேள்வியை கேளுங்கள். குர்ஆனை அல்லாஹ்விடமிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்த மலக்கு யார் என்று கேளுங்கள். குர்ஆனுடைய சூறாக்களில் பெரிய சூரா எது என்று கேளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அல் குர்ஆனுடைய 10 சூறாக்களின் பெயர்களையும் அதனுடைய அர்த்தங்களையும் சொல்லுங்கள் என்று கேளுங்கள். பிறகு நீங்கள் 10 சூறாக்களின் பெயர்களை சொல்லி அதற்கு அர்த்தத்தை கேளுங்கள். பிறகு அல் குர்ஆனிலேயே குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு சமமான சூரா எது என்று கேளுங்கள். அல் குர்ஆனுடைய மிக மகத்தான வசனம் எது என்று கேளுங்கள். இரவிலே எந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ்விடத்திலே கபருடைய தண்டனையிலிருந்து பாதுகாக்கப்படலாம், அது எந்த சூரா என்று கேட்டு பாருங்கள். வெள்ளிக்கிழமை முஸ்லிம்கள் ஓத வேண்டிய சூரா எது என்று கேட்டு பாருங்கள். இப்படி ஒரு 10 கேள்விகளை தயார் செய்து கொண்டு நீங்கள் முஸ்லிம்களை சந்தித்து விட்டு வாருங்கள். பிறகு சொல்வீர்கள். நான் சொல்வது யாரை என்றால், கடை தெருவுக்கு சென்று பள்ளியிலே பொதுவாக தொழ வரக்கூடிய முஸ்லிம்கள்.